இருக்கான்
எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள்?
ராஜபாளையம்.
ராஜபாளையமா?
வெட்டியர்.
சரி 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 சரி. என்ன படிச்சிருக்கான்? என்ன? ஆ, என்னது டெலிகம்யூனிகேஷனா? வேண்டாம் வேண்டாம் விட்டுங்க. சரி, இங்கே எங்கள் சபையை பற்றி அந்த அம்மா நீங்கள் அவனை அதை சொல்கிறாங்க, நாங்கள் பேசிக்கிடுவோம். அதாவது அது அன்னை வந்து பிள்ளைகள் நல்ல வழியில் வளரணும்னு நினைக்கிறது. அவங்க எளிமையாக இருந்தாலும் அவங்க பழகி வந்த பழக்க வழக்கங்களில் ஒரு அன்பின் மிகுதியால் அவங்களுக்கு சொல்லுவோம். நாங்கள் அதெல்லாம் தப்பாக யாரும் இவ்வளோ பண்ணு ஒரு அன்னையோட அன்புக்கு முன்னாடி எதுவும் ஈடு இணையாகாது, நாங்கள் கூட இணையாக மாட்டோம் அப்படிங்கிற முதல்ல உனக்கு அறிவுறுத்தி அன்னைக்கு எப்பவும் அன்பாக இருக்க கற்றுக்கிடணும் அப்படிங்கிற விஷயத்தை உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி, அன்னை இல்லாமல் ஏன்னா அவங்க இப்போ என் தாய் அன்பை பற்றி எல்லாம் ரொம்ப சொல்லுதாங்க அப்படிங்கிற அவங்க உங்களுக்கு பாரு, அவங்க நிலையை உனக்கு விட்டு கொடுத்து உன்னை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து பிரபஞ்சத்துக்கு அறிமுகப்படுத்திட்டாங்க. முதல்ல அன்னைக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், மரியாதை உயர்நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற சொல்லி, அது தெரியாமல் தெரிஞ்சாலும் அன்பின் மிகுதியாக செய்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருப்பியும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நீ வந்து உயர் சூசமெல்லாம் தெரியும்னா சபையோட அந்த யூடியூப் லிங்க்ல இருக்கிற எங்கள் சபையோட இறை நம்பிக்கை இருக்கலாம், மாலையெல்லாம் போட்டு கேட்கலாம். அப்போ தாயன்புக்கு அடுத்தபடிதான் இறை அப்படின்னு சொல்லப்படுது எல்லா இதிகாச புராணங்கள்லையும். எங்கள் ஆசாங்கிறவர் வந்து ஒரு தாய் தான், அன்னை மாதிரி அரவணைக்கிறதான் இறைவன். அவர் ஆணுக்கானா பெண்ணுக்கு பெண்ணா அம்மையும் அப்பனா இருக்கிறவர் அவர் தான் அகத்தியர், அவர் சபை தான் இது. அப்போ வந்து நீ முதல்ல வந்து அன்பு ஒழுக நீ இருக்கணும். உன்ட வேற்று மாற்று நிலைகள் எங்களுக்கும் பையன்கள் இருக்காங்க, உன்னை மாதிரி அந்த விரக்தியில எதையோ ஒரு விஷயங்கள்ல எல்லாமே நம்ம செய்யப்பட்ட விஷயங்கள்லாம் அன்னை கிடைக்கிது, சகோதரர்கள் கிடைக்கிது, மனைவி கிடைக்கிது, வேலை கிடைக்கிது, எல்லாமே நம்ம முன்ஜென்மல்ல சேர்த்து வச்ச புண்ணிய நிலைகளும் பாவ நிலைகளும் சேர்ந்துருக்கு. நீ இந்த சபையோட பயணப்படணும்னு சொல்லி அகத்திய பெருமான் சூட்சமத்தில் ஆசி வாங்கிக்கோ. அவங்க சொல்லி சபையோட இதில் யூடியூப் லிங்கில் பார்த்துக்கோ அப்படின்னா சபையோட வரலாறு தெரியும். இப்போ போகையில் பிரசாதங்கள் வாங்கிட்டு போய் தொடர்ந்தே சபையோட தொடர்பில் இருக்கையில் பிற்காலங்களில் எல்லாம் நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடக்கும். இங்கே வர்றவங்கெல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லி உனக்கு பின்னாடி உபதேசத்துக்கெல்லாம் நீ வரணும், பின்னாடி வரணும், நல்ல விஷயங்கள் உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும். என்ன தெய்வம்? இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் என்னது?
இஷ்ட தெய்வம்னா யார்? சித்தர்கள் வழிபாடு உண்டா? சித்தர்கள் சிவ வழிபாடா, முருகன் வழிபாடா? அவரோட சபை தான் இது. 27,000 கோடி லோகங்களுக்கு அதிபதியாக உட்கார்ந்துருக்காரு. இங்கிருந்து அவர் யுகமாற்ற பணியை தொடங்கியிருக்காரு. சித்தர்கள் ஆட்சி மலரும்னு சொல்றாங்கல்ல, அந்த விஷயம் இங்கிருந்து தான் தொடங்க போகுது. இப்படி என்ன ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு சபையில. முருகப்பெருமான் நேரடியாக பேசக்கூடிய ஒரே சபையும் இதுதான். முருகப்பெருமான் பக்தருங்க எல்லாம் முருகர் இந்த யூடியூப்ல போய் பாரு, முருகன் ஆட்டு சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான் சொன்ன ஆட்சி நிலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் பயணத்தில் சபையோட அருந்தி வரையில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா எல்லாம் இறை நம்பிக்கை உள்ள பையன்தான். நம்ம செஞ்சதான் நமக்கு வந்து தடையாக நின்றுக்கிட்டு இருக்கு. அது இங்கே வரையில பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் அந்த தடையெல்லாம் அகற்றப்படும். நம்பிக்கையோடு பயணப்பட்டு வாங்க, நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கு, நல்ல வாழ்க்கை பின்னாடி சந்தோஷமாக அமையறதுக்கு உண்டான விஷயங்களெல்லாம் பிரபஞ்சம் பார்த்துக்கிறோம். வணங்கி நீங்கள் அகத்திய பெருமான் ஆசி வாங்கிக்கோ. ஓம் அகத்தீசாய நமக. பேரு
ஓம் அகத்தீஷ்
சரவணன். சரவணன் வந்து அகத்திய பெருமான் முதல் முறை அங்கே வந்து நின்று அகத்திய பெருமானை வணங்கி ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.
ஆய் நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்மகா இறை சபையில் அருள்நிலை கொண்ட பிரபஞ்ச வேல்பகிர்வு விழாதனிலே கலந்து சக்தி திதி விழா சச்சங்க பெருவிழாவில் வந்து நின்று சித்தரிடம் அருள் உபதேச நிலைகள் பெற்ற சீடனை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இறைவன் எங்கும் பரந்து விரிந்து கிடக்கின்ற பிரபஞ்சத்திலே எங்கும் வியாபித்திருக்கின்றான். எங்கும் வியாபித்திருக்கின்ற இறைவனை ஒரு நிலையில் தன் கட்டுக்குள் வைத்து தன்னுடைய பிண்டத்திற்குள் அவனை அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனாக வாழ்ந்து வருகின்ற வாழும் குருவினுடைய சபைக்குத்தான் வந்து நீர் வணங்கி நிற்கின்றாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல்களை எவனொருவன் கிரகித்து தனக்குள் அடக்குகின்றானோ அவனே இறை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அவ்வாற்றலை பெற்ற சித்தன் வாழும் குருவாக வலம் வருகின்ற தடம் பதிப்பது தன் காலடி பதிப்பது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி வருகிறான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை பெற்ற நீ இகலோகமதிலே இவன் உபதேச நிலைகள் என்பது இவன் திருவாய் வளர்ந்து கூறுகின்ற ஒரு உபதேசங்களை செவிமடுக்க உள்ளுக்குள் சிந்தைக்குள் அமிழ்த்தி ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அவன் கர்மவினை அகல துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அவன் கர்மவினை அகல துவங்குகின்ற காலம் முதல் அவன் தொடர்புக்குள், சித்தனுடைய தொடர்புக்குள், சிவசபை தொடர்புக்குள், சிவசபை பற்றிய நிலை பற்றிய ஆன்ம நிலை பற்றிய வார்த்தை நிலைகளை நீர் மற்றவர்களிடம் உரையாற்றுகின்ற பொழுது உமது கர்மவினை படிப்படியாக அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம்
அப்பணியையும் ஆற்றி உனது இகலோக பணியையும் ஆற்றி வலம் வருகின்ற பொழுது உன் பணியை அகத்தியன் கண்டுகொள்வான் என்று நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
திருமுருகப் பெருமானையும் சிவத்தையும் அண்ட பிரம்மாண்ட ஈரேழு 14 லோகங்களில் இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் தாங்கி இருக்கின்ற அகத்தியன் திருவாயிலிருந்து ஒரு ஆசி பெறுவதும் அவன் கை உயர்த்துவதும் அவன் பூர்வ ஜென்ம புண்ணியம் கிடைக்கப் பெற்றவனாக இருக்கின்ற படியால் தான் இச்சபை நாடி வர முடியும் என்று அகத்தியன் உனக்கு உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாற்றல்தனை பெற்று வளம் வர அகத்தியன் நீ தொடர்புக்குள் இருக்க நல்ல ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் இறை சபையை ஏற்று நற்சீடன் சொல்கேட்டு சபை.